Welcome to Makkal Media. Makkal Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில துரை செந்தில்குமாரோட இயக்கத்துல யுவன்சங்கர்ராஜாவோட இசையில சூரி, சமுத்திரகனி, சசிகுமார், உன்னிமுகுந்தன், ஆர் வி உதயகுமார் நடிப்பில் வந்திருக்கக்கூடிய கருடன் படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படத்துடைய கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, பத்து வயசுல தாய் தகப்பனை இழந்த அனாதை தான் நம்ம ஹீரோ சூரி. அவருக்கு ஆதரவு கொடுக்குறாரு உன்னிமுகுந்தன். உன்னி முகுந்தனும் சசிகுமாரும் ஊர்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேருக்குமே தனித்தனியா பிஸ்னஸ் இருக்கு. அந்த ஊருக்கு சொந்தமான ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயில் சொத்து ஒரு முப்பது கிரவுண்ட் இருக்கு. இந்த இடத்த எப்படியாவது ஆட்டையை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆர் வி உதயகுமார் பிளான் பண்ணி அவருடைய மச்சான் மைம் கோவியை வர வைக்கிறாரு. டேய் மாப்பிள்ள, இந்த சொத்தை வித்தா ஒரு முந்நூறு நானூறு கோடி தேரும், எப்படியாவது ஆட்டையை போட்டு வாடா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவரும் போறாரு. அந்த ஊர் கோயிலோட தர்மகத்தை வந்து நம்ம உன்னிமுகுந்தனோட அப்பத்தா வடிவுக்கரசி தான் இருக்காங்க. என்னடா அது வந்த உடனே சொத்தை ஆட்டையை போடலாம்னு நினச்சி வந்தா இந்த கிழவி தொல்லையா இருக்காளே அப்படின்ட்டு கிழவிக்கு சோத்துல விஷத்தை வச்சு கொடுத்து கொன்றுறாங்க. இப்போ கோயில் சொத்தை ஆட்டையை போட்டாங்களா இல்லை உள்ள பூந்து ஹீரோ காப்பாத்தினாரா அப்படின்றதான் படத்தை பற்றிய கதை. நம்ம நிறைய ஹீரோக்கள் படம் பார்க்க போயிருப்போம். இப்போ விஜய் படம் பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். சமீப காலமாக அரசியலுக்கு வரனால இது அரசியல் படமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போவோம். இதே அஜித் படம் பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், இது சென்டிமெண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போவோம். இதே ரஜினி படமா இருந்தா இது ஸ்டைல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போவோம். ஆனா இது வந்து சூரியோட படம். என்னடா இது, என்ன பண்ணியிருக்க போறான், ஒரு மண்ணும் இருக்காது, எங்கேயாவது மண்ணில் உருண்டு புரண்டு நம்மளை சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுவான் அப்படின்னு நினைச்சு நம்ம போனோம்னா அது மிகப்பெரிய தவறு. என்னாலையும் ஹீரோவா ஜெயிக்க முடியும், அதை அவங்கள ரசிக்க வைக்கவும் முடியும் அப்படின்றத இந்த படத்துலையும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு சூரி. அதாவது தன்னுடைய ஹீரோயிசம் இல்லாத ஹீரோ. நம்ம பல படங்களை பார்த்துருப்போம். அதாவது ஹீரோ வந்து கோழையா இருந்து திடீர்னு தேவைக்காக சந்தர்ப்பத்துக்காக வீரமா ஆகி சண்டை போடுறத நம்ம பல படங்களை ரசிச்சிருக்கோம். அது நிறைய ஆடியன்ஸுக்கு பிடிக்கும். அதுதான் அந்த படத்துல ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சமீப காலமா படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு சட்டையை உதறினோம்னா தூசி பறக்கும் சட்டையில இருந்து. பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டோம்னா குண்டுகள் திரையை கிழிச்சு வந்து நம்ம பாக்கெட்ல விழுந்த குண்டுகள் நம்ம பாக்கெட்ல இருந்து வெளியே வரும். வீட்டுக்கு வந்தோடனே படம் பார்த்தோம் ரத்த வாடெல்லாம் அடிச்சிருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரிலாம் படம் எடுத்தால் தான் படம் ஓடும் அப்படின்னு நினைச்சு சமீப காலமா படங்கள் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா ஹீரோயிசம் காட்டாம ஒரு ஹீரோவை காட்டினாலும் படம் ஓடும், அதுலயும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஜெயிச்ச படம் தான் நம்ம கருடன். இவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடிக்க தெரிஞ்சு சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. என்ன பல இடங்கள்ல மூக்குல விரல வச்சு ஏய் நேத்து அந்த மாதிரி பார்த்த சூர்யாடா நீ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க.
ஒரு இடத்துல சசிகுமாரை கொலை பண்ணி போட்டிருப்பாங்க. அப்போ வந்து சசிகுமாருக்கு ஒரு பொருள் கொடுக்க அவர் வருவார். அவர் செத்து கிடக்கிறத பார்த்து ஒரு அழுவார் பாருங்க. அந்த ஒரு சீன் போதுங்க படத்துக்கு. நம்ம பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம் சிவாஜி சார் செத்துட்டாருன்னு, அதெல்லாம் சாகலை, நம்ம சூரிய ரூபத்தை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு இடத்துல அவருடைய முதலாளி உன்னிமுகுந்தன் அவருடைய ச சொந்தக்காரரை, அதாவது அந்த இடத்த ஆட்டை போட வந்தாங்கல்ல, அவங்க ஒரு ஆளை கொன்றுவார். இதை வந்து போலீஸ் வந்து விசாரிப்பாங்க. அவங்க போலீஸ்ல யார்ட்டையும் உண்மையை சொல்ல மாட்டார். ஆனால் அவர் எஜமானாச்சே, அவர் கேட்பார், இந்த மாதிரி என்ன ஏய் என்னடா கொன்னியடா அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஒன்றரை நிமிஷம் டைலாக்குங்க, சும்மா கட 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 கடன்னு அவ்வளோ ஸ்பீடாக சூப்பராக பேசியிருப்பாப்புல. நம்ம பல பேர் நினைப்போம், என்னத்தை கிழிக்க போறான், என்னத்தை நடிக்க போறான் நினச்சி நம்ம எதிர்பார்த்து போனோம்னா தரமான நடிப்பை சிறப்பாக கொடுத்துருக்காப்புல சூரி. பல இடங்கள்ல தன்னுடைய நடிப்பால கைதட்டல் வாங்கக்கூடிய அளவுக்கு நடிப்பை கொடுத்துருக்காப்புல. அப்புறம் சசிகுமாரை பத்தி சொல்லியே ஆகணும். இந்த படத்துல அவருக்கு வந்து கெஸ்ட் ரோல் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக படத்துடைய முழு கதையும் தாங்கி பிடிக்கிறது சசிகுமார் தான். அதாவது சூரி ஹீரோவா இல்லை சசிகுமார் தான் ஹீரோவா அப்படின்றது தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு சசிகுமாருக்கு வந்து ரொம்ப போல்டான கேரக்டர். ஆனால் இதுல எப்படி ஒத்துக்கிட்டாரு நடிக்கிறதுக்கு அப்படின்னு தான் தெரியல. ஆனா அவருக்கு அவ்வளவு பெரிய கேரக்டரை கொடுக்க சூரி எப்படி ஒத்துக்கிட்டாருன்றதும் தெரியல. இது வந்து நட்பு தான். பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சசிகுமார் இல்லை அப்படின்னாலும் படம் இந்த அளவுக்கு போயிருக்குமா, இந்த அளவுக்கு ஒரு பிரமாணம் கிடைச்சிருக்குமா, இல்லை நம்மளை திருப்திப்படுத்திருக்குமா அப்படின்லாம் எதிர்பார்க்க கூட முடியல. அது மாதிரி ஒரு சில படங்கள் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பிரிச்சு பிரிச்சு பேசுவோம். இல்லை அப்படிலாம் கிடையாது. ரெண்டு ஹாஃப்மே சூப்பராக இருக்கு. என்ன ஏன்னா இந்த படத்துல ஹீரோ ரெண்டு ஃபைட் பண்றாரு. ஃபைட் பண்ணி எதிரிகளை ஹீரோ அடிக்கும் பொழுது ஒரே அடியில முப்பது நாற்பது பேர் தெரிச்சு போய் வெளியே விழலை. தேவையில்லாம துப்பாக்கி எடுத்து கட்ட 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 கட்டன்னு சுடலை. என்ன ரத்தம் தெறிக்க ஸ்கிரீனை கிழிச்சு வந்து ரத்தம் வந்து மேல தெறிக்கல. தேவையில்லாம பாடல் காட்சி எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி, கொடைக்கானல், ஜப்பான், சிங்கப்பூர், அமெரிக்கான்னு போகலை. என்ன நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ கூடிய எவ்வளோ நல்ல இடங்கள்லாம் இருக்கு அப்படின்றத இதில் அழகா காட்டியிருக்காங்க. என்ன ஹீரோயினை கட்டி பிடிச்சி உருளலை, மவுத் கிஸ் கொடுக்கல. ஆ இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த படத்துல இருக்கு. குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டு குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம பல படங்களுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைய கூட்டு போயிருப்போம், அங்கே வேற மாதிரி சீன் போயிட்டு இருக்கோம். குழந்தைய வந்து நம்ம துணியை வச்சு கண்ணை வச்சு கையை வச்சு மூடுவோம், இதெல்லாம் குழந்தைய பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு சீனும் கிடையாது. அப்புறம் உன்னிமுகுந்தனோட நடிப்பு, உன்னிமுகுந்தன் நடிப்பு வந்து ஒரு பத்து வருஷம் ஆச்சு தமிழ்ல அவர் படம் நடிச்சு. பல கதைகள் கேட்டு பிடிக்கலன்னு ரிஜெக்ட் பண்ணியிருந்தாரு. ஆனால் இந்த படத்துல இந்த கதை பிடிச்சி நடிச்சிருக்காரு. தன்னுடைய வில்லத்தனத்தை சிறப்பா நல்லா காட்டிருக்காப்புல. அதாவது ஒரு படத்துல வந்து வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தாலே படம் ஜெயிச்சிரும். இதை வந்து ரெண்டு பேருக்கும், அதாவது இது ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி தான், புரியுதுங்களா? ரெண்டு நண்பர்களுக்குள்ள நடக்கக்கூடிய கேங்ஸ்டர் படம் மாதிரி தான் இது.
அப்புறம் ஆர் வி உதயகுமார் சார், இவர் வந்து நிறைய படங்கள் நல்ல தரமான படங்கள் இயக்கியிருக்காப்புல. ஆனா இவர் இந்த அளவுக்கு நடிச்சு ஒரு படமும் வந்ததில்லை. இதுல வந்து படம் முழுக்க வராப்புல தரமான நடிப்பு கொடுத்துருக்காப்புல, நிறைய வில்ல வாய்ப்புகள் வரும். அவர் மைம் கோபியோட நடிப்பு வந்து நம்ம சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. அவருக்கு வந்து நல்லாவே நடிப்பு வருது. அப்புறம் நம்ம சமுத்திரகனி அண்ணன், சமுத்திரகனி அண்ணன் ஸ்கிரீன்ல வந்துட்டாலே இவர் இவர் சீன் எப்படா முடியும், பேசி பேசியே மனுஷன் கழுத்தா இருப்பாரு, ஐயோ சாமி இவர் போய் தொலைய மாட்டாரா அப்படின்னு இருக்கும். ஆனா இந்த படத்துல அடுத்த சீன் சமுத்திரகனியோட சீன் வந்துடாதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு சமுத்திரகனியோட நடிப்பு. என்ன அது மாதிரி வடிவுக்கரசு கொஞ்ச நேரம் வந்தாலும் மனசுல அப்பத்தாவா நிக்கிறாங்க, நம்ம சொந்த அப்பத்தா மாதிரியே வாழ்றாங்க. ஒரு முதலாளிக்கு விசுவாசமுள்ள தொண்டனாகவும் சோறு போட்ட சசிகுமாருக்கு நல்ல நண்பனாகவும் நம்ம சூரி அவர்கள் வாழ்ந்திருக்கார். இந்த கோயில் சொத்துக்காக நடக்கக்கூடிய சண்டையில ஆஹ் உன்னிமுகுந்தன் வந்து சசிகுமாரை கொன்றாரு. ரெண்டு பிள்ளைகளும் அனாதையா நிக்குது. இது உண்மையை சொல்ல முடியாத சூழ்நிலையிலும் கூட அதை எப்படி தன்னுடைய அழுகையாலும் தன்னுடைய நடிப்பாலும் அவர் வெளிப்படுத்திருக்காரு பாருங்க. ஆஹ் வேற யாரு பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு நம்ம ரசிப்போமான்னு தெரியல. சூரி பண்ணியிருக்கனால இது ரசிக்கிற மாதிரி இருக்கு. அவங்க ஒய்ஃபு பல இடங்கள்ல ஒரு மாதிரி டயலாக், அதாவது சசிகுமாரோட இறந்த உடனே அவங்க ஒய்ஃப் ஒரு டயலாக் பேசுவாங்க. ஆமா அண்ணி மதினி, ஆமா மதினி, நான் நாய்தான் மதினி. அதாவது அந்த அந்த இடம் வந்து உன்னிப்பா கவனிக்கக்கூடிய இடமா, மனசுல பதியக்கூடிய அந்த மதினின்ற வார்த்தையே அவ்வளவு அழுத்தம் திருத்தமா அந்த மதுரை ஸ்லாங்ல சொல்லியிருப்பாரு. ரொம்ப அழகா ஸ்டைலா இருக்கும், நல்லா இருக்கும். அதனால இந்த இந்த மாதிரி படங்களை தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. போயிட்டு தியேட்டர்ல எல்லாரும் படம் பாருங்க. மீதம் அடுத்த வாரம் ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா அதுக்கு விமர்சனத்தை சந்திப்போம். Thank you. எல்லாரும் Makkalmedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.